இன்னும் பொட்டி நகர மாதிரி இருக்க. அப்படி புடி திருடா திருடா பொடி திருடா பொடி திருடா புடி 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 அவன புடி புடி புடி. வாடா வாடா வாடாங்க வாடா. கேட்டா திருட்டு தர மாட்டேன், கேட்டு நான் கொடுக்க மாட்டேன். எடுத்துக்க எடுத்துக்க
எடுத்துக்குமா? எடுத்துக்க எடுத்துக்க.
எந்திரா. இன்னொரு கேட்டுற எந்திரா. ஏய் எந்திரிச்சு தர. ஏய் என்னடா? ஏய் எந்திரா, பெட்டி தடா. யாரும் அசையக்கூடாது. ஏன் பின்னால போட்ட எடுத்து முன்னால மாட்ட போறியா? பெட்டி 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 பெட்டி. Come on come on give me come on.
யார் வண்டியா? யார் வண்டியா தானே? ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
முடியல, ஐயா பிரேக் பிடிக்கல. எவனாவது குறுக்க வந்துடாதீங்க, கண்ணு மணி தெரியாம வந்துகிட்டு இருக்கேன். அப்புறம் என்ன பத்தி கேட்க கூடாது. ஆமா ஆமா, போயிடுங்க போயிடுங்க.
ஏயா சின்னசாமி, அங்க எல்லாரும் பறந்துகிட்டு இருக்கிறாங்க. எந்த மிஷினுக்கும் ஆர்ஸ் பவர் தான் சொல்லுவாங்க. இந்த குதிரை ஓடவே மாட்டேங்குது. இது என்ன குதிரை?
இது குதிரை இல்லையா கழுத. வேகமா ஓடி தொலையண்டா. அப்படிதான் போவான். இப்ப என்ன உக்காரு, நான் இறங்கு. பாத்தீங்களா வண்டிக்காரங்களுக்கு லொல்ல. ஏற்கனவே ரெண்டு பேரும் வெயிட், இதுல வேற லொல்ல. நம்ம ரெண்டு பேரும் வெயிட்டா இருக்கணுமாய்யா?
பாத்தியா அவன் திமிரா?
அஹை அஹை அஹை, எப்படி போகுது பார்.
அது எங்கேயா போகுது? நீ தான் ஆடுக்கிறதுக்கு. நீ ஆட்ட ஆட்டுல ரயில் தந்து போகும்போது குதிரை அங்கேயே தான் இருக்குது பாரு.
ராமையா பொஞ்சாலி போறது அங்கேயே தான் நிக்குது.
பின்ன நான் இந்த ஆட்டம் ஆடினா எப்படியா ஓடும்? சில பேர் கைக்கு ஓடாதியா. நான் சொல்றேன் பாரு எப்படி ஓடலையா?
இதுக்கு நீ தொடாமலே இருந்திருக்கலாம் ஐயா.
சரி போடி, அந்த பையனை கூப்பிடியா.
அந்த பையன் எங்கேயா இருக்கிறான்? ஒரே மிதியில உருண்டு ஓடி போயிட்டாயா.
நீ ஒரு அளவோட மிதி தொலைய கூடாதா?
அளவோடனா இனிமே மீட்டர் வச்சுட்டாயா மிதிக்கணும்.
ஓஹோ சரி சரி, இப்ப என்ன பண்ணலான்ற
ஒரு ஐடியா
சொல்லு. என்ன செய்யற?
காட்டு எருமை.
ஓ, நீயே இழுக்க போறியா?
பெருசு, இதான் நம்ம ஐடியா, பாத்துக்க.
சின்னசாமி ஜென்மத்துல ரேஸ் குதிரையா பிறந்திருந்தியா? படுவேயா. என்ன தொய்யிற?
பெருசு, என்னால முடியல. என் பங்கு நான் எடுத்தேன், உன் பங்கு நீ வந்து இதுவா.
என் பங்குக்கெல்லாம் இருக்க முடியாது. பொட்டி வேணாம், ரொட்டி வேணாம், பேசாம ஊர் போய் சேருவான். கீழே வையா.
அப்படிங்கிறியா? சரி இறங்கி வா.
வை. அப்பா சின்னசாமி, இனிமே அலைய முடியாது, வீட்டுல போய் படுக்க வேண்டியதுதான். அப்பா, என்ன இது, நம்ம துரத்திக்கிட்டு வந்த வண்டி நம்ம காம்பவுண்டுக்குள்ள நிக்குது.
அதானே, வா போய் பாப்போம்.
ஆமா பாப்பம்மா,
இத வரங்க.
என்ன இது, நம்ம வீட்டை சுத்தி குழியா தோண்டிக்கிட்டு இருக்கானுங்க?
அதாங்க எனக்கு ஒண்ணும் புரியல. ஏதோ குறையல் இருக்கா, என்ன சொல்லி கேட்காம தோண்டிட்டு இருக்காங்க.
இன்னும் புரியல, அப்படியே பாத்துட்டு இருக்கீங்க. நீங்க ஒரு பக்கமா போய் நோண்டுங்க.
வாங்க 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 வாங்க.
பெருசு வாய, நம்மளும் நோண்டலாம்.
நிறுத்து நிறுத்து. ஏயா, இவ்வளவு நாளா என் கோழி முட்டையை தின்னுதான் உடம்ப வளர்த்துருக்கேன்னு நினைச்சேன். இப்ப பார்த்தா கோழி முடியா வருது, என் கோழியவே தின்னுருக்க. அதுக்கு நீ நஷ்டம் ஈடு தரணும்.
கோழி மசருக்கெல்லாம் எவன் நஷ்டம் கொடுப்பான்?
ஏன் தின்ன?
சரியா, குடி கொடுக்குற புதையில எடுத்து உனக்கு கால் பங்கு தர்றேன்.
அதெல்லாம் பிச்சைக்கார காசு கால் பாகம்.
என்னை விட உனக்கு கால் பங்கு கூட தர்றியா?
அப்ப வெட்டு.
ஏன் அதை தூக்கி போடுற? அது எங்க அப்பாவோட மண்டை.
சாரி மாமா, இது எங்க வைக்கிறது?
பத்திரமா அங்க வை. ஏமா, அப்பா மண்டை கிடைச்சிருச்சு. ஓடியா ஓடியா.
ஐயோ ராசா, என் தங்கமான ராசா, சாகும் போது கூட அப்படியே சிரிச்சுட்டே சத்தீங்க. மண்ணுக்குள்ள மறைஞ்ச இப்போ அந்த பழைய தங்கப்ப சிரிப்பு அப்படியே இருக்கிறேன் என் ராசா.
அம்மா அழுவாத, யாரும் பாக்குறதுக்கு முன்னாடி அந்த தங்கப்பழ கைக்கிடுவோம்.
வாடா ராதாகிருஷ்ணா. பெருசு, நம்மள ஹோட்டல் லிங்க் பண்ணானே அவன் தான் அவன்.
ஐயோ, என்ன சூட்டு போட்டெல்லாம் போட்டிருக்காரு, உத்தியோகம் வசந்து போச்சா?
நான் சிஐடி ஆபீசர்.
யார ஏமாத்து பாக்குற? அந்த கொஞ்சோண்டு தாடி வச்சிருந்தானே அவன் கோட்டை சூட்டிங் போட்டு வந்து இவர் சிஐடி ஆபீசரா?
அந்த ஹோட்டல்ல சில சட்டவிரோதமான காரியங்கள் நடக்கிறதா போலீஸுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நாங்க வேலைக்கு சேர்ந்தேன். இப்ப என்னடானா இவ்வளவு பெரிய திருட்டு கும்பலே மாட்டிருக்கு.
திருட்டு கும்பலா? இவங்க முதல்ல உள்ளதுங்க.
ஒடியும் சேர்த்து உள்ள தள்ளுவாங்க.
புதையல் கிடைச்சாலோ அதை பத்தின தகவல் தெரிஞ்சாலோ அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தும். அதுதான் நம்ம கடமை. இன்ஸ்பெக்டர், இந்த பொட்டியையும் இந்த திருட்டு கும்பலையும் ஜீப்ல ஏத்துங்க.
சாரி, உங்க மறந்துட்டேன்.
நீங்க எல்லாரும் இதுல தலையிட்டதுனாலதான் இந்த கேஸை இவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியுது.
அது சரிங்க, எங்க வீட்டு காம்பவுண்ட்ல புதையல் எடுத்திருக்கீங்க, எங்களுக்கு பங்கு?
பங்கா?
என்ன நொங்கா?
பங்கு கேட்டா தண்டனையிலும் பங்கு உண்டு. அவங்களுக்கு 7 வருஷம்னா உங்களுக்கு எல்லாம் 3.5 வருஷம். வசதி எப்படி?
இப்ப இருக்கிற வசதியே எங்களுக்கு போத.
வேண்டவே வேண்டாங்க.
அது சரிங்க, எங்க வீட்டு காம்பவுண்டுக்குள்ள அங்கங்க பெருச்சாளி மாதிரி பறிச்சு வச்சிருக்கீங்களே, இதெல்லாம் மூடி கொடுங்க.
அதுக்கு நாங்க ஏற்பாடு பண்றோம். இந்த கேஸ் சம்பந்தமா கோர்ட்டுக்கு வந்து சாட்சி சொல்ல வேண்டியது இருக்கும். சம்மன் வரும், எல்லாம் வந்துருங்க.
வந்தா நாங்க வர்றோம். ஏய் போடாத அக்கா, இனிமே உன் பையன் ஓடுனா உன் முட்டிக்கால உடச்சு போடுவேன்.
இந்த பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருங்க. இல்லைன்னா அந்த பொண்ணு அந்த பையனை எடுத்துட்டு ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஆமாங்க, கல்யாணத்தை பண்ணி வச்சிருவாங்க.
மாமா தம்பி, தாய் குலத்தை இழுத்துக்கிட்டு ஓடினா ஆண் குலத்துக்கு தான் கேவலம். உங்களுக்கு நாங்களே கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், ஓடாதீங்க.
மாமா, சாந்தி முகூர்த்தம் எப்போ? அந்த பொண்ணு எப்ப வாந்தி எடுக்குதோ அப்பதான் சாந்தி முகூர்த்தம்.
என்ன இது தலைகீழா இருக்குது?